எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாளில் நான் என்ன செய்ய போகிறேன், ஒரு இரவு டின்னர், இரவு இரவு டின்னர், இரவை சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன். அது என்னவென்றால் வந்த நான் ரெண்டு நாளைக்கு முதல் செய்த ஹலோ ஃப்ரெஷ், அதில் ரெண்டாவது பேக், முதலாவது பேக் செய்து போட்டு இது செகண்ட் பேக், ரெண்டாவது பேக். இதில் இன்றைக்கும் டின்னர் செய்ய போகிறோம். என்னென்று சொன்னால் Hello Fresh creamy creamy garlic chicken pasta. இதுதான் இன்றைய சாப்பாடு செய்ய போகிறேன் டின்னர். பாப்போம் என்ன மாதிரி செய்கிறேன். முதல்ல முதலாவதாக என்ன பொருட்கள் இதுக்குள்ளே இருக்கு, நாங்கள் செய்கிற டின்னருக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணுவோம். என்னது பார்ஸ்லி மாதிரி ஒன்று செஞ்சுது.
Thyme. Thyme.
Time time இது வந்து லெட்டஸ்,
Spinach. Spinach.
ஸ்பினாட்டா ஸ்பினாட்டா நான் லெட்டஸ் வந்து ஸ்பினாட் பேக் ஒன்று இருக்கு. இது டைம்ஸ் ரெண்டாவது. இது பாஸ்தா, ஒரு குட்டி பேக் பாஸ்தா. இது ரெண்டும் பாஸ்தா. இதுதான் பாஸ்தா, இதுவும் பாஸ்தா. இந்த பாஸ்தா தான் நான் செய்ய போகிறோம். இது பாஸ்தாவுக்கு போட வேண்டிய இது வந்து இது வந்து அந்த chicken chicken broth chicken broth powder. இதெல்லாம் ரெண்டு சிக்கன் பிராத் பவுடர். இது பார்மசன் சீஸ் நினைக்கிறேன், பார்க்க அப்படி தான் பார்மசன் சீஸ். இது ரெண்டு பேக்கெட். அத்துடன் அதுக்கு மீட்டாக இந்த மீட் தான் அனுப்பியிருக்கிறாங்க, சிக்கன். இந்த சிக்கன் இந்த சிக்கனை தான் இந்த எளி இந்த சிக்கனை தான் போட போகிறோம் பாருங்க.
அந்த பேக்கில், இந்த ப்ரௌன் பேக்கில் வந்த பொருட்கள் இவ்வளவும் தான். அதோட சிக்கன் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு. இதை நான் இப்போ இங்கே வச்சுட்டு என்ன செய்ய போகிறேன்னா, முதல் பாஸ்டா செய்கிறதுக்காக ஒரு இதில் ஒரு போட்டில் சுடு தண்ணி எடுப்போம். தண்ணியை வைக்கிறேன், கொதிக்க வைக்கிறேன் தண்ணியை. பாருங்க, ஸ்டோவ் ஓப்பன் பண்ணிவிடுவோம், தண்ணி கொதிக்கட்டும். இனி இது ஹலோ காய்ஸ், பாருங்க தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்கு. நாங்கள் இப்போ சிக்கனை வெட்ட போகிறோம். பாருங்க, இந்த இருக்கு சிக்கன். சிக்கனை வெட்ட போகிறோம். One inch Chicken வெட்டுறோம் பாருங்க.
Yep.
ஒன் இன்ச்சுனாலும் டூ பிக் என்னோட எங்கட விருப்பத்துக்கு வெட்டுவோம். என்னோட அவ்வளோவுக்கு வெட்டி நல்லா அம்மியும் வேணும் பாருங்கோ. பாருங்க, இறைச்சிற வேலை முடிஞ்சுது. இறைச்சியை எடுத்துட்டு வெட்டிட்டோம். இனி கழுவுவோம். இல்லை, சிக்கன் பிரஸ்ட் தான் நான் ஈஸியாக வெட்டி செய்யலாம். Bone boneless chicken boneless chicken கழுவுவோம் போனை. ஓகே, தொடர்ந்து கொதிச்சு கொண்டிருக்கு. கொதிச்சோடனே நாங்கள் ஃபஸ்ட்டு பேக் கொண்டு போடுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஆயில் போடுறேன் நான் வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு. தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு ஃபஸ்ட்டாக போடுறதுக்கு. அதுக்கிடையில் நான் இதை மற்ற அடுப்பில் போட்டு பொரிக்க போகிறேன். பொரிக்க இது கொதிக்குது பாருங்க. ஃபஸ்ட்டாக போட போகிறோம். அதுக்கு இந்த ஃபஸ்ட்டாக அடுத்த ஃபஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஃபஸ்ட்டாவை ஃபஸ்ட்டாக அவிஞ்சு கொண்டிருக்கு. நீ அடுத்தது நெக்ஸ்ட் வந்து சிக்கன். சிக்கனை வெட்டின சிக்கனை இதில் போட போகிறோம் பாருங்க. சிக்கன் பிரஸ்ட் அப்படியே எண்ணெயில் பொரியட்டும். ஹலோ காய்ஸ், பாருங்க என்ன மாதிரி சிக்கன் வந்துட்டுண்டு அவிஞ்சு கொண்டு அவிஞ்சு கொண்டிருக்கு.
நாங்கள் வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாக போட இல்லை, அவங்க வந்து ஆட் பண்ணலாம். அவங்க பெப்பர் எல்லாம் தரையில்லை. அப்படியே பொரிஞ்சு பொரிஞ்சு கொண்டு வரட்டும். இது இப்போ அவிஞ்சு கொண்டு இருக்கு. ஃபஸ்ட்டாக நான் ஃபுல்லாக அவியலை, அவிய கிட்டவா உப்புகளை போட்டு இறக்குவோம். கார்லிக் போட போகிறோம். கார்லிக் மின்ஸ் பண்ணி போட போகிறோம். ஹலோ கைஸ், பாருங்க என்ன நடக்குதுண்டு. கார்லிக்கும் மின்ஸ் பண்ணுற வந்து கத்தியால் கார்லிக்கை மின்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். பாருங்க இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஃபஸ்ட் அவிஞ்சு கொண்டிருக்கு. சிக்கன் என்ன நடக்குதுன்னு பாருங்க. சிக்கனை சிக்கன் பொரிஞ்சு கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அவிஞ்சிட்டு இனி இதோட சேர்த்து கார்லிக்கை நாங்கள் போட போகிறோம். கம் கம் பாருங்க கைஸ், கார்லிக்கை போடுறோம். கார்லிக் போட்டாச்சு. கார்லிக் தான் ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வந்து கொண்டிருக்கும் சிக்கனோட சேர்ந்து ஃபஸ்ட்டாவோட கார்லிக்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, க்ரீம் சோஸாம் இது ரெண்டும். இது ரெண்டையும் வெட்ட போகிறேன். வெட்டி அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ண போகிறேன். அதோட ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி முடிஞ்சது. பாருங்க என்ன, இதை ஆட் பண்ணி முடிஞ்சு அதுக்கிடையில் நான் இதை வடிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டாக சோஸ் இதை ஃபஸ்ட்டாக முடிஞ்சுது. இப்போ ஃபஸ்ட்டாக முடிஞ்சு இதில் இருக்கிற water three one one three எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறோம் போகிறோம். ஓகே, உடனே என்ன போதும் அது போட சொல்லியிருக்கு. இது வந்து கா இது அவங்க தந்ததில் ஹாலோ ஃப்ரெஷ்ஷில் இதில் ஹாஃபை போட சொல்லியிருக்கிறாங்க. நான் இப்போ போட போகிறேன். வெட்டிட்டு போடுவோம் அப்படின்னு போட்டு முடிஞ்சு டைமை போட்டு முடிஞ்சு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் சேர்க்க போகிறேன். இதோட கிட்டத்தட்ட டூ ஸ்பூன் மட்டும் சேர்க்கிறேன். டேபிள் ஸ்பூன் மட்டும் பட்டரை மிக்ஸ் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது சவர் க்ரீம் ரெண்டு என்ன கிரீம் தெரியும் அவங்க தந்தத்தை ஹலோ ஹலோ ஃப்ரெஷ்லாம் எடுத்து செய்கிறேன்.
நாங்கள் சவர் க்ரீம் வாங்குறோம்டா பெருசாக அஞ்சூறு கிராம் வாங்குவோம். இது சின்ன சின்ன நவடியாக செய்து வச்சிருக்கு. இதுக்காக செய்து வச்சிருக்கணும் போல இருக்கு. பெரிய கஷ்டம் வேலையாக இருக்கு. இதை என்ன செய்யணுமெண்டா, இந்த பஸ்டா வாட்டரில் இருந்து பஸ்டாவை வடித்த வாட்டரை எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட மிக்ஸ் பண்ண வேணும் இதை. இந்த க்ரீம் சீஸ் க்ரீம் சீஸ்ன்னு சொல்லி சவர் க்ரீம்
Cheese, cream cheese.
இதை இதோட மிக்ஸ் பண்ணி, இது ஹாட்டாக இருக்குது, இது கரையணும். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக கரைப்போம். அப்புறம் ஊற்றி கரைப்பட்டுட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஃபஸ்ட்டாக போடுறேன். இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிண்டு இது பெரிய வேலையாக தான் இருக்குது பாருங்க. நாங்கள் செய்கிறோண்டா எங்களை விருப்பப்படியே செய்யலாம். இந்த ரெசிபி அளவு மாதிரி செய்ய இது பெரிய வேலை மாதிரி கிடக்கு. இதுக்கு பிறகு நாங்கள் இதை போடுவோம். இதை பாருங்க, இது சிக்கன் பிராத் ரெண்டு சின்ன பேக்கெட். இதையும் எடுத்து நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு இதை சவர் க்ரீம் சோஸோட மிக்ஸ் பண்ண போகிறேன். இதையும் மிக்ஸ் பண்ண போகிறேன் பாருங்கள். இதையும் மிக்ஸ் பண்ணி ம்
Yeah.
பாருங்க, இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். எல்லா பக்கமும் சேர்ந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம். இதையும் எல்லாத்தையும் சேர்த்து எல்லா இடத்துலையும் கலந்து விடுவோம். நெக்ஸ்ட் பாஸ்தா சோஸையும் விடுவோம். இதோட பாஸ்தா சோஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காட்ட இல்லை. காரணம் வந்து இது எக்ஸ்ட்ரா அது வேறு இன்னொரு பேக்கில் அனுப்பியிருக்கிறாங்க இந்த சவர் க்ரீம் ரெண்டையும். பிறகுதான் நாங்கள் பார்த்த நாங்கள் இந்த சவர் க்ரீமை போட சொல்லி வேறையா பேக்கில் வச்சுருந்தாங்க. ஆனபடியாக தான் இப்போ இதோட சேர்த்து கலத்து போட்டுத்து இதை உங்கள்கிட்ட காட்டுறோம். கீரை ஸ்பினாட், இதை ஸ்பினாட்டை மிக்ஸ் பண்ண போகிறோம் இதோட. இதே ஸ்பினாட்டையும் மிக்ஸ் பண்ணுவோம். இது இதோட சேர்ந்து அவியட்டும். பாருங்க என்ன நடக்குதுண்டு. பஸ்டாவின் வேலை முடிந்து விட்டது. நல்லா அழகாக வந்திருக்கு. அப்படியே க்ரீம் ஷவர் க்ரீம் எல்லாம் சேர்ந்து நல்ல அழகாக வந்திருக்கு. நீங்களும் உங்களோட வீட்டில் பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தா சின்ன ஜங்க் பிள்ளைகள், சின்ன குட்டி பிள்ளைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினம். இந்த ஃபுட்டை ஃபஸ்ட் ஸ்டாண்டோன்னு எல்லாருக்கும் விருப்பம். நீங்கள் செய்து கொடுங்கோ.
ஓகே, நான் இனி இதை பிளேட் பண்ண போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ, நல்ல அழகான சுவையான பஸ்டா செய்து முடிச்சிட்டேன். அதோட சைட் டிஷ்ஷுக்கு ஒரு சலாட்டும் செய்து வச்சிட்டேன். பாருங்கோ என்ன மாதிரி இருக்குண்டு. இப்போ பாருங்கோ, இதுக்கு அப்புறம் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ, பார்மசன் சீஸை கடைசியாக தான் போடணும். செய்து முடிஞ்ச பிறகு அந்த சூட்டோட நாங்கள் இதில் போடலாம். இப்படியே இப்படியே சுட சுட போடணும். சாப்பிட்ற நேரம் அதோட சேர்ந்து மெல்ட் ஆயிரும். பாருங்க, இதுக்கும் கொஞ்சம் போடுவோம் சைட் டிஷ்ஷுக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க என்ன மாதிரி உண்டு பஸ்டா அப்படி இருக்கண்டு. ஹலோ ஃப்ரெஷ் பஸ்டா முடிஞ்சு சைட் டிஷ் சலாட் ஒன்று இருக்குது. பாருங்க, நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன் எப்படி இருக்குண்டு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்கு. இந்த டின்னர் எங்களுக்கு இதுதான் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். நீங்கள் வந்து முதலாவது இந்த இதை பார்த்தா, நீங்கள் இந்த காணொலியை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுற இந்த எல்லோருக்கும் thank you so much. May God bless you. Bye bye. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye. Hello guys, ஒரு ஆள்ற மீல் இப்போ நாங்கள் டின்னர் சாப்பிட போகிறோம். இது ஒரு ஆள்ற மீல். இன்னும் நாளைக்கும் இருக்கு ஒரு பங்கு. இன்றைக்கு மூன்று பேர், நாளைக்கு நாலு பேர் சாப்பிடக்கூடியதாக ஒரு பேக்கில் இருந்து எடுத்தோம். நீங்களும் விரும்பினால் இந்த ஒரு பேக் எடுத்து சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். இனி அடுத்த அடுத்த ஹலோ ஃப்ரெஷ்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் உங்கள் எமிலி. பாய் பாய்.